நாட்டில் எதிர்பாராமல் ஏற்பட்ட மிக மோசமான கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் கோரமான மண் சரிவுகளின் காரணமாக இதுவரை நூற்றுக்கணக்கானோர் மரணத்தை தழுவியுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாட்டை கட்டியெழுப்பதற்காக இரவு பகலாக அர்ப்பணித்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மேதகு ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் அவர்களுடைய அமைச்சர்களுக்கும் ராணுவ, போலீஸ், ஏர்போர்ஸ், நேவி போன்ற முப்படையினருக்கும் அதே போன்று உத்தியோகத்தர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சம்பவத்திலே ஆட்களை மீட்பதற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த ஹெலிகாப்டர் விமானத்திலே இருந்து உயிர் நீத்த அந்த விமானப்படை வீரரையும் நாங்கள் அவருக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களுடைய பேச்சையும் கௌரவ பிரதம அமைச்சருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் இந்த உண்மையிலேயே கடந்த காலங்களை விட இன்று மிக வேகமாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இன்று நான் மட்டக்களப்பு அரசாங்க அதிபரோடு பேசிய போதும் அங்கு தேவையான முழு நிதியும் வந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் செலவு செய்யவில்லை. தேவையான அளவு நிதியை, அளவுக்கு அதிகமான நிதியை அரசாங்கம் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறது என்று இன்று டிஎம்சியும் பட்டிகுலோ கவர்மெண்ட் ஏஜென்ட் மிஸ்டர் அருள்ராஜ் என்னிடத்திலே சொன்னார்கள். ஆகவே உண்மையிலேயே இந்த மீட்பணிகள் வேகமாக நடைபெற்று, ஆனால் முழு நாட்டிலும் ஏற்பட்ட ஒரு சோகம். இவ்வாறு ஒரு சோகத்தை என்னுடைய 40 ஆண்டுகால அரசு நான் சந்திக்கவில்லை. ஆகவே இந்த சோகத்திலே இருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு சில நாட்கள் தேவை. டிஎம்சி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ஸ் மாவட்டங்களிலே ஆகக்கூடியது 4-5 பேர் தான் இருக்கிறார்கள் ஸ்டாப். ஆனால் அது போதாது. ஆகவே பாராளுமன்றத்திலே சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாகாணத்திலும் புரோவின்சியல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அது உருவாக்கப்படவில்லை. நாங்கள் உருவாக்கி இருந்தால் இந்த டிசாஸ்டர்களை குறைத்திருக்க முடியும். 20 வருடம் ஆட்சி செய்த எந்த ஒரு அரசும் இந்த புரோவின்சியல் சென்டர்களை உருவாக்கவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர்களை, இந்த அரசாங்கம் முடியுமான விரைவாக அந்தவற்றை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் சம்மாந்துறை மாவடி பள்ளி மதரசா மாணவர்களுடைய சம்பவம், துயரச் சம்பவம் இடம்பெற்ற போது கூட நீதிபதி கூட ஏனென்றால் ஒரு டிஎஸ்லே கூட ஒரு டிசாஸ்டர் ஆபீசர் கிடையாது. ஆகவே இதற்கான வழிகளை நீங்கள் மேற்கொண்டு கேட்டுக்கொள்கின்றேன்.